திருச்சிற்றம்பலம். சொல்லானை பொருளானை சுருதியானை சுடராழி நெடுமாலுக்கருள் செய்தானை அல்லானை பகலானை அரியான் தன்னை அடியார்கட்கெளியானை அரண் மூன்றெய்த வில்லானை சரம் வியசற்கருள் செய்தானை வெங்கதிரோன் மாமுனிவர் விரும்பி ஏத்தும் நல்லானை தீயாடு நம்பன் தன்னை நாரையூர் நன்னகரில் கண்டேன் நானே. தேவாரம் ஆறாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: சொல்லாகவும் பொருளாகவும் வேதங்களாகவும் திகழ்பவனும் ஒளிமிக்க சக்கராயுதத்தை திருமாலுக்கு அருளியவனும் இரவாகவும் பகலாகவும் இருப்பவனும் அன்பர் அல்லாதார்க்கு அறிய முடியாதவனாகவும் அடியாருக்கு எளியவனாகவும் அசுரர்க்கு அரணாய் அமைந்த திரிபுரங்கள் அழிய அம்பு எய்த வில்லினனும் விசயர்க்கு பாசுபதம் அருளிய அருளாளனும் சூரியனும் பெருந்தவ முனிவர்களும் விரும்பிப் போற்றும் நல்லவனும் தீயாடுபவனும் விரும்புதற்குரிய தலைவனும் ஆகிய சிவபெருமானை நாரையூர் நன்னகரில் நான் கண்டேன். திருச்சிற்றம்பலம்.